ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு CLUE வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதை வச்சு நம்ம டைட்டில் வின்னரை வந்து டிகோட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ உண்மையிலே எதுவாக இருக்குமோ இருக்குமோ தெரியலையே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து யார் ஃபஸ்ட் சேவ் பண்ணா அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு ஃப்ரீ டாஸ்க்கை பற்றி டிஸ்கஷன், மற்றபடி வேறு எதுவும் பெருசாக எபிசோட்ஸில் வந்து இருக்காது அப்படிங்கிறது க்ளீனாக தெரிஞ்சு போச்சு. ஸோ யாரை எலிமினேட் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு எவிக்ஷன் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, அன்ஷிதா அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். இன்னொரு எவிக்ஷன் ஜெஃப்ரி, அது சண்டே. ஸோ இன்னும் ஷூட் வந்து போயிட்டு இருக்கு, ஒரு பதினோரு மணிக்கு தான் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்தப்புறம் தான் தெரியும் நமக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி சொல்லிட்டு மாற்றக்கூடாது அப்படின்றதுல நான் இப்போ குறியாக இருக்கேன். இனிமேல் வந்து எதுவும் வேண்டாம். ஸோ இதுக்கு மேலே வந்து வாய்ப்பு இல்லை, ஒரு பாய் தான் அது கன்ஃபார்மாக. அது வந்து கண்டிப்பாக ஜெஃப்ரி தான், அதை தவிர வேறு ஆப்ஷனே கிடையாது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரியா, இப்போ யாரை வந்து ஃபஸ்ட் சேவ் பண்ணுவா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாலு ஆப்ஷன் மொத்தம். பவித்ரா, மஞ்சரி, ஜாக்லின், அப்புறம் வந்து நம்ம ராணவ். ஸோ நாலு பேர் தான் வந்து டாப்பில் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் தான் டிசர்வ்டு. ஏன்னா அவங்க ஒரு வகையில் கேம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவங்களும் முத்துவும் இப்போ ரீசெண்டாக ஒரு லாக் ஹார்ன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது மூன்று நாட்களாக ரொம்ப மட்டம் தட்டி முத்துக்கு பின்னாடி பேசி முத்துக்கு எதிராக ஒரு குழி பறிக்கும் கேம் வந்து ஜாக் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அதை முத்து கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்சிட்டு நான் எப்படியாச்சும் அதை இது பண்ணிக்கிறேன், நீ விளையாடு, கடைசி வரைக்கும் உன் ஸ்டேஜ் கூட யார் நிற்கிறான்னு பார்க்க தானே போகிற நீ அப்படின்ற மாதிரி ஒரு சவால் விட்டுருக்கான். பக்கத்துல இருந்து தர்பூசணி தின்னுட்டு இருந்தார் ராணோ. சரி சரி நானும் வரேன் பார்க்குறேன் அப்படின்றேன். ஸோ என்னன்னு தெரில, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல இந்த கேமுக்கு உண்மையாக இருந்துட்டு இந்த டைட்டிலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருக்கிற ஒரே ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக முத்துக்குமரன் அண்டு ஜாக்லின் தான், ரெண்டு பேர் தான். அதில் வேறு யாரை நம்ம சொன்னாலும் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறது இப்போதைக்கு மனசில் தோணுது. சரியா, ஏன்னா கேமும் நல்லா பண்ணிவிட்டு ஓரளவுக்கு கேரக்டர்ஸும் ஒரு கோவத்தை காட்டிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணிவிட்டு ஸோ சுவாரஸ்யம் மக்களை வந்து வச்சுருந்தது இவங்க ரெண்டு பேர் தான். முத்துக்குமரன் என்ன தான் வாய் பேச்சில் மட்டும் அப்படின்றது சொல்ல முடியாது. ஏன்னா அவன் டாஸ்க் நல்லா ஆடி இருக்கான் அப்படிங்கிறத நம்ம வந்து அடிக்கோடிட்டு காட்டிகிட்டு இருக்கோம். இன்னொன்று, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் டீமாக இருந்தப்போ மொதல் ஐம்பது நாள் முத்துக்குமரனுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது வேறு எவனும் வந்து பங்களித்தது கிடையாது. நல்லா நீங்கள் கவனிக்கணும் அதை. சரியா, அதனால் அவனுக்கு அந்த போர்ஷன் எக்ஸ்ட்ரா. அடுத்த ஒரு ஐம்பது நாள் வந்து முத்துக்குமரனுடைய கேம் வந்து ஜாக்லின் கொஞ்சம் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு வைங்க. பட் ஜாக்லின் டாஸ்கில் அவனுங்க ஆடாமல் அவங்களுக்கும் வந்து அப் அண்ட் டவுன் இருந்துச்சு. ஸோ ரெண்டு கிராஃபாக வைக்கும் பொழுது எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் இல்லை ஜாக் உங்க ரெண்டு பேருக்கு டைட்டில் வந்து டிசர்வ்ட் அப்படிங்கிறது இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் நான் எப்பயோ சொல்லிட்டேன். ஓகேவா, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. ஆனால் இந்த சௌந்தர்யா ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு மூணு வீடியோஸ் எடுத்து எடுத்து அனுப்பிட்டு இருக்கானுங்க. ஸோ ஃபஸ்ட்டு சேவ் கண்டிப்பாக ஜாக்லின் தான் இருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு, கண்டிப்பாக இருக்கும், அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. So Jeffrey and Anshitha eviction. சரி, இப்போ அந்த வீடியோவுக்கு சப்போர்ட்டிவாக ஒரு வீடியோ வந்து போட்டு இப்போ ட்ரெண்ட் பண்ணுறானுங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க முத்து ஆ ஜாக்குன்ட்டு. ஆனால் உண்மையிலே அவங்க கிடையாது. ஏன்னா சோஃபாவில் உட்காந்து கேங் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்பொழுது யார் டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போச்சு நேற்று நைட்டு. அப்புறம் ஆனவெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது சௌந்தர்யாவுடைய பெட்டை வந்து காட்டினாங்க. இன்றைக்கி கூட வெளியே டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு. முத்து, ஜாக்லின் எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னர் யாருன்னு கெஸ் பண்ண முடியலன்ற மாதிரிலாம் பேசும் பொழுது எடிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கேமராமேனோட அந்த சௌந்தர்யா ஸ்லீப்பிங் பொசிஷன் அப்படி அப்படியே படுத்திருப்பாங்க விளைஞ்சி, அதை வந்து காட்டுறாங்க. ஸோ அதனால் சௌந்தர்யா தான் அந்த டைட்டில் வின்னர், இவங்க தாண்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் என்னை வந்து கேட்டாங்க. நான் அந்த கிளிப்ஸ் பார்த்தேன், எனக்கு அப்படி தான் காட்டுறாங்க. ஏன்னா போன வட்டம் பூர்ணிமாவும் மாயாவும் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது டைட்டில் வின்னர் யாருன்னு சொல்லும்போது அர்ச்சனா அப்படின்ற அந்த மைக்கை காட்டிட்டு அப்படியே ஜூம் அவுட் பண்ணுவாங்க, உள்ளே வந்து அர்ச்சனா நடந்து வருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி குறுக்க வந்த கௌசிக் வந்து அந்த மாதிரி பிரதீப் பின்னாடி மாயாலாம் பிளான் பண்ணிட்டு இருக்கும் பொழுது நடுவில் வந்து அப்படியே நம்ம அர்ச்சனா வந்து வருவாங்க. ஸோ அதை வச்சு சொல்கிறாங்க போல தெரியுது. இன்னொரு ஒரு க்ளூ கொடுத்தாரு பிக் பாஸ். முத்துக்குமரன் வந்து பேசிட்டு இருந்தார், இந்த ஒரு வாரத்தில் கேம் எப்படினாலும் மாறலாம்டா அப்படின்னா பேசிகிட்டு இருக்கும் பொழுது நம்ம பாப்போம் பொறுத்து இருந்து அப்படிங்கிற மேஜிக் can happen அப்படின்றாரு. சம்திங் மேஜிக் can happen அப்படின்றாரு. உடனே பிக் பாஸ் வந்து சௌந்தர்யா உங்கள் மைக்கு சரியாக மாட்டுங்க அப்படின்னோடனே, பாத்தியா மேஜிக்டா சௌந்தர்யா, இன்னும் ஒரு வாரத்தில் பாடுறா டைட்டில் வின்னர் அப்படின்ட்டு. உடனே நான் யோசித்தேன், சரிடா அப்போ டைட்டில் வின்னர்னா சும்மா இருந்துக்கிட்டு அப்படியே நாய் மாதிரி குலைச்சிக்கிட்டு ஆன்னு கத்திக்கிட்டு எதுவுமே பண்ணாமல் உருப்படியாக இருந்தால் டைட்டில் வின்னர் ஆயிடலாம் போலே அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு. இது பிக் பாஸ் கொடுத்த க்ளூவை பற்றி என்ன நினைக்கிறீங்க? சௌந்தர்யா டைட்டில் வின்னரோ ஒரு வேளை இருக்குமோ? உங்களுடைய கருத்தை போஸ்ட் பண்ணுங்கள். Good bye.